இளங்கோவன் ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதி, அவர் ஒழுங்காக பேசுவார்.
ம். ம்.
ஆனால் வாய்க்கு வந்தபடி பேசுவதற்காக இன்றைக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசுவதற்கு கலைஞர் மூணே பேர் தான் வச்சுருந்தார்.
ம். ம். ம்.
இப்போ மூணு லட்சம் பேர் வச்சுருக்காங்க அதுமாரி பேசுவதற்கு.
ம்.
அதாவது நன்னிலம் நடராசன் நன்னிலம் நடராசன் வெற்றி கொண்டான் தீப்பொறி ஆறுமுகம் அப்படின்னு மூணு பேரை கலைஞர் வந்து என்ன சொல்லுவார்னா, நீங்கள்லாம் போய் கெட்ட வார்த்தை பேசலாம், இங்கே பேசுகிறத அங்கே போய் பேசுங்க அப்படிங்கிறது தான்.
சமூக ஊடகங்கள் முழுக்க பேசுறாங்களே. ஆமா. ம். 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 பேசலாம். ம். ம்.
அதற்கு பிறகு வந்து என்ன வேணால் தாக்கி பேசலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கட்டவிழ்த்து விட்டது.
ம். ம். ம்.
தொண்டர்களை விசிலடிப்பதற்காக.
இன்னொருத்தர விட்டுட்டீங்களே, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் கூட.
அவர் இன்னி முந்தானேத்து வந்திருக்காரு. நான் சொல்வதெல்லாம் கலைஞர் காலத்துக்கு முந்தையவர்கள்.
ஓ! பழைய ஆளுங்க. ம்.
என்ன முந்தானேத்து வந்தவங்களை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் தொடக்கம்னு நினச்சா நமக்கு தொடர்ச்சி தெரியாமல் போயிடும்.
ம்.
ஏன் அதனால் வந்து இந்த இப்படிப்பட்ட ஒன்றில் தான் அவருடைய பதில் கொடுத்திருக்கிறாரே தவிர, இப்போ என்னன்னு சொன்னால் அவர்களுடைய கவனம் முழுக்க விஜய் என்ன சொல்றாரு, விஜய் என்ன செய்கிறாரு, அதற்கு பதில் கொடுப்பது என்பதாக மாறிடுச்சு.
ம். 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 ம்.